முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து திடீர்னு வந்து சொன்னாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க அப்படின்னு. சரி, ஏதோ நான் ஒரு சில கருத்துக்கள் மாணவர்களுக்காக சொல்றேன். இப்போ மாணவ பருவத்துல வந்து எல்லாருக்குமே தாலந்துன்னு சொல்லியது ஒரே மாதிரி தான் கொடுக்கப்படுது இல்ல? அந்த தாலந்தை நம்ம வந்து எப்படி பயன்படுத்துகின்றோம்? இப்போ ஐந்து மாணவர்களிடம் ஒரு கூடையில் சில தாலந்துகளை ஆசிரியர்கள் தாராங்க. எல்லாருக்குமே சமமாகத்தான் தாலந்து தரப்பட்டது. அந்த கூடையில் உள்ள ஐந்து தாலந்தை 10ஆக மாற்றி அதை திறமை மிக்கதாக ஆக்கவும் செய்யலாம். அந்த ஐந்தையும் மண்ணிற்குள் புதைத்து வைத்து நாசப்படுத்தவும் செய்யலாம். ஆம், இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரே விதமான தாலந்து தான் தரப்படுகின்றது. அதை நாம் இன்றைய தினம் எவ்வாறு உபயோகப்படுத்துகின்றோம்? அந்த ஐந்தையும் நம்ம வந்து 10ஆக்குறோமா? அந்த 10ஐ இன்னும் 30ஆக்குறோமா? அந்த 30ஐ இன்னும் 100 ஆக்குறோமா? இல்ல அந்த 100ஆ ஆக்க வேண்டிய தாலந்தை நம்ம எதுவுமே இல்லாதபடி ஆக்கிறோமா? எல்லாமே மாணவர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்குல்ல. இந்த இந்தியால இன்னைக்கு வந்து இளைஞர்கள்னு சொன்னா உலக அளவை விடையுமே அதிகம் இருக்கும். அப்போ இளைஞர்களாகிய நீங்க ஒவ்வொருத்தங்களுமே நினைத்தா நிச்சயமாக இந்தியா ஒரு வல்லரசு நாடு என்ற பட்டியலை எட்டும், அப்படித்தானே? அப்போ உங்களுடைய தாலந்தை நீங்க வந்து சிறப்பா பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு உயர்ந்த வல்லரசு என்ற நிலையை நம்ம என்ன செய்யலாம்? எட்டலாம். இனிமா வந்து நான் உங்களுக்கு இனி ஒரு சிறு கதை கூட சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒரு ஊர்ல வந்து நடராச பெருமாள் அப்படின்னு சொல்லிய ஒரு முனிவர் இருந்தாரு. அப்போ அந்த முனிவர் கிட்ட ஒரு பணியாளர் இருந்தாங்க. அந்த பணியாளர் கிட்ட வந்து அந்த முனிவர் ஒரு பொறுப்பை கொடுப்பாரு. நான் இருக்கிற ஆசிரமத்துல இருந்து நான் போகிற கோயில் வரைக்கும் நீ என்ன செய், ஒரு சுரங்க பாதைய அம அப்படின்னு சொல்லியாரு. அப்போ அந்த பணியாளர் என்ன செய்வான் அப்படின்னா சுரங்க பாதையை அமைப்பான். அவன் அந்த சுரங்க பாதையை அமைக்கும் பொழுது சற்று யோசிப்பான், நம்ம இந்த வேலையை இன்னைக்கே செய்யலாமா, இல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு செய்யலாமா அப்படின்னு அவன் யோசிக்கும் பொழுது அந்த பக்கத்துல இருக்கிய புல்களை பார்ப்பான். அப்போ அந்த புல்களை இருக்கிய மலர்களை தேனீக்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா வந்து தேன் அருந்தும். மரம் புல்லுமே ஒரு அறிவு உயிரி தானே. அப்போ இந்த பறவைகளும் பூச்சிகளும் தேன் அருந்தும் பொழுது அந்த புற்களில் உள்ள பூக்கள் என்னைக்குமே வலிக்குதுன்னு சொல்லல இல்ல.
இன்னுமா அவன் இனி ஒரு காட்சியை கூட பார்க்கிறான். நெற்பயிர்கள் எல்லாமே நிக்குது. அப்போ ஒரு மண்புழு வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த நெற்பயிர்கள் வளருவதற்கு தேவையில்லாத களைகளை சாப்பிடுது. இனிமா வந்து தேவையில்லாத சில பூச்சிகளையுமே அந்த மண்புழுக்கள் சாப்பிடுது. அப்போ அந்த மண்புழு வந்து எறும்பு கடிக்குது, பலவாறு கொடுமைகள் செய்கின்றன. இருந்தாலும் அந்த மண்புழு எதையுமே பொருட்படுத்தாம அது நிலத்தை பண்படுத்துவதான ஒரு நல்ல செயலை செய்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது அந்த பணியாள் நினைக்கின்றான், ச்சே, இந்த ஒரு ரெண்டறிவு ஜீவியான மண்புழு இந்த வேலையை செய்து, ஓரறிவு ஜீவியான செடிகள் எதையுமே செய்யல. அப்போ நான் பகுத்தறிவு அறிகின்ற பகுத்தறிவோடு இருக்கேன். அப்போ நான் இந்த வேலையை என்ன செய்வேன், இன்னைக்கோட முடிப்பேன் அப்படின்னு அவர் வந்து முயற்சி செய்து முடிக்கின்றார். நமக்கும் கூட படிக்கணும் அப்படின்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. இன்னைக்கு நான் படிச்சு முடிப்பேன் அப்படின்னு சிலவங்க இருக்கலாம். இல்ல, நான் இதை இன்னைக்கு படிக்க மாட்டேன், நான் நாளைக்கு படிப்பேன்னு சிலவங்க என்ன செய்யலாம், நினைக்கலாம். ஆனா நமக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்புல நம்ம சரியாக செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வந்து ஒரு வெற்றி பெற்ற மாணவராக நம்ம என்ன செய்வோம், திகழுவோம். சரியா? சரி, நான் இனி இதுக்கு மேல நான் எதையுமே சொல்லல. அப்போ நம்ம கையில வந்து இருக்கிற பொறுப்பையும் நமக்கு இருக்கின்ற திறமைகளையும் சரியாக பயன்படுத்துவது மாணவர்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.